சன் டிவில மலர் சீரியலை விட்டு திடீர்னு நடிகை பிரீத்தி சர்மா அவர்கள் விலகுனது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏன் விலகுனாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாம் சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் போது இப்போ அவங்க ஏன் விலகுனாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதன்முறையா பார்வதி கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகை சுனிதா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க ஹிட் சீரியல்ல ஒண்ணுதான் மலர் சீரியல். இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியிலையும் டிஆர்பி ரேட்டிங் வைஸ்லயும் ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல்ல மலர் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை பிரீத்தி சர்மா அவர்கள் எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு இப்ப விலகிட்டாங்க. நல்லா போயிட்டு இருந்த சீரியலை விட்டு ஏன் விலகுனாங்க அப்படின்னு பல பேர் குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இத பத்தி பார்வதி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை சுனிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரீத்தி சீரியலை மட்டும் இல்லாம நிஜத்திலையும் ரொம்ப நல்ல கேரக்டர். எனக்கு சீரியல்ல மட்டும் அவ தங்கச்சி இல்ல, நிஜத்திலையும் நாங்க உண்மையான அக்கா தங்கச்சி மாதிரி தான் பழகுவோம். பிரீத்தி பண்ற குறும்புக்கு செட்டு முழுக்க ஒரே அலப்பறையா தான் இருக்கும். நான் லேட்டா தான் பார்வதி கேரக்டர்ல நடிக்க வந்தேன். செட்ல ஃபர்ஸ்ட் பிரீத்தியோட தான் கனெக்ட் ஆனேன். அவங்க பண்ற பல விஷயங்களை பார்த்து நான் ரொம்பவே பிரமிப்பாயிருக்கேன். ஆனா அவங்க சீரியலை விட்டு போக காரணம் அன்னைக்கு நடந்த சில மனஸ்தாபங்கள் மட்டும்தான். மேலும் சீரியல்ல நடிக்கும் போது சில விஷயங்கள் விருப்பம் இல்லைனாலும் பண்ற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அந்த மாதிரி தான் பிரீத்திக்கும் நடந்துச்சு. சில விஷயங்கள் பிரீத்திக்கு விருப்பமே இல்லாம நடந்துச்சு. அது பிரீத்திக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அதனாலதான் விலகி இருக்காங்களாம் அப்படின்னு சில மறைமுகமான விஷயங்கள் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சுனிதா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நடிகை பிரீத்தி சர்மா அவர்கள் சீரியலை விட்டு விலகினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.